வணக்கம். நம்ம இந்த பட்டா, நில அளவை மற்றும் நமக்கு தேவையான அரசு துறை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று அரசு அலுவலகங்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறக்கூடிய மக்கள் குறைதீர் முகாம்ல நம்முடைய அரசு துறை சார்ந்த விஷயங்களை நிறைவேற்றி கொள்ள, சரி செய்து கொள்ள கோரிக்கை மனுவை கொடுப்போம். இப்படி நாம் கொடுக்கக்கூடிய அந்த கோரிக்கை மனுவின் மீது மாவட்ட ஆட்சியர்கள் எவ்வளவு நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றி நமது தலைமைச் செயலாளர் ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள மிக முக்கியமான பாயிண்ட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நாம் மக்கள் குறைதீர் முகாம்ல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மனு பெறப்பட்டதிலிருந்து அரசு அலுவலகங்கள் 3 நாட்களுக்குள் அக்னாலேஜ்மெண்ட், ஒப்புகை சீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்ட மனுவின் மீது ஒரு மாத காலத்திற்குள், வித்தின் 1 மந்த், ஒரு மாத காலத்திற்குள் அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தலைமை செயலாளர் சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட், நம்ம கோரிக்கை மனு கொடுத்துட்டோம், அதற்கு பிறகு அந்த மனுவின் மீதான நடவடிக்கை, ப்ராக்ரஸ், முன்னேற்றம் குறித்து மக்கள் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகங்கள்ல கேட்டாங்க. அந்த கோரிக்கை மனுவின் மீதான ப்ராக்ரஸ், நடவடிக்கை குறித்து கேட்டால் அரசு அலுவலர்கள் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க அடிஷனல் டைம், கூடுதல் டைம் அரசு அலுவலர்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னா, அந்த கோரிக்கை மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க கூடுதல் டைம் தேவைப்படுகிறது என்றால் அது குறித்து எழுத்துப்பூர்வமாக ரிட்டன் ஃபார்மட்ல சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில கோரிக்கை மனுக்களை ஏற்றுக்கொள்ள இயலாத, சாத்தியமில்லாத பட்சத்தில் அது குறித்து மனுதாரருக்கு ஒரு மாத காலத்திற்குள் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய சுற்றறிக்கை தான். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.